ipl இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரிக்கெட் தொடரில் மே ஏழாம் தேதி கொல்கத்தாவில் ஐம்பத்தேழாவது போட்டி நடைபெற்றது. அந்த போட்டியில் டாஸ் வென்ற கொல்கத்தா முதலில் சென்னை அணிக்கு எதிராக பேட்டிங் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து களமிறங்கிய கொல்கத்தாவுக்கு ரஹமானுல்லா குர்பாஸ் பதினோரு ரன்களையும் சுனில் நரைன் இருபத்தாறு ரன்களையும் அவுட் ஆனார். கேப்டன் ரஹானே அதிரடியாக விளையாட முயற்சித்து நாற்பத்தெட்டு ரன்னில் விக்கெட்டை இழந்தார். மிடில் ஆர்டரில் ரகுவன்சி ஒரு ரன்னில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். மணிஷ் பாண்டே தடுமாற்றமாக விளையாடிய நிலையில் எதிர்புறம் அடித்து நொறுக்க முயற்சித்த ரசல் முப்பத்தெட்டு ரன்களில் அவுட் ஆனார். அடுத்ததாக வந்த ரிங்கு சிங் ஒன்பது ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். இறுதியில் மணிஷ் பாண்டே முப்பத்தாறு ரன்கள் எடுத்த உதவியுடன் இருபது ஓவரில் கொல்கத்தா நூற்றி எழுபத்தொன்பது ரன்கள் அடித்தது. சென்னைக்கு அதிகபட்சமாக நூர் அகமது நாலு விக்கெட்டுகளை எடுத்து அசத்தினார். அடுத்ததாக களமிறங்கிய சென்னை அணிக்கு துவக்க வீரர் Ayush Mhatre, Devon Conway duck out ஆகி வெளியேறி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதே நேரத்தில் அடுத்து வந்த உர்வில் படேல் தனது முதல் போட்டியிலேயே அடித்து நொறுக்கி முப்பத்தொரு ரன்கள் விளாசி தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தார். அவருக்கு அடுத்ததாக வந்த அஸ்வின் தடுமாறி எட்டு ரன்கள் அவுட் ஆகி மறுபுறம் அதிரடி காட்ட முயற்சித்த ஜடேஜா பத்தொன்பது ரன்களில் அவுட் ஆனார். அதனால் அறுபது ரன்கள் என சரிந்த சென்னை அணி மீண்டும் தோல்வியை சந்திக்கும் என்று ரசிகர்கள் சோகத்தில் ஆழ்ந்தனர். அப்போது ஜோடி சேர்ந்த சிவம் துபே, dewald brevis மிகவும் பொறுப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். அதில் துபே நிதானமாக விளையாடிய நிலையில் மறுபுறம் அதிரடி காட்டிய பிரேவிஸ் பதினோராவது ஓவரில் வைபவ் அரோராவுக்கு எதிராக ஆறு நாலு நாலு ஆறு ஆறு நாலு என அடுத்தடுத்து பவுண்டரிகளை அடித்து முப்பது ரன்கள் விளாசி போட்டியை தலைகீழாக மாற்றினார். அதே வேகத்தில் வெளுத்து வாங்கிய அவர் இருபத்தி ரெண்டு பந்தில் அரை சதத்தை அடித்து ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அவுட் ஆனார். அவருடன் சேர்ந்து விளையாடிய சிவம் துபே நாற்பத்தைந்து ரன்கள் கடைசி நேரத்தில் அவுட் ஆனதால் போட்டி பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினும் கடைசி ஓவரில் சிக்ஸர் அடித்த தோனி பதினேழு ரன்களையும் அன்சுல் காம்போஜ் நாலு ரன்களும் எடுத்தனர். அதனால் பத்தொன்பது புள்ளி நாலு ஓவரில் நூற்றி எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்து சென்னை போராடி இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. இதனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆறு வருடங்கள் கழித்து நூற்றி எண்பது ரன்கள் இலக்கை வெற்றிகரமாக சேசிங் செய்த சென்னை அணி சாதனை வெற்றியை பெற்றுள்ளது.